இல்லை, வீரதீர சூரன், எம்புரான் இந்த ரெண்டு படமும் ஒரே நேரங்களில் வரதா இருந்திருக்கு. பட்டு வீரதீர சூரனை பொறுத்த வரைக்கும் ஒரு டைரக்டான தமிழ் படம், அது நம்ம அதை முதல்ல நோட்டீஸ் பண்ணணும். விக்ரமுக்கு அங்கே கேரளாவில் ஒரு ஆடியன்ஸ் இருந்தாலும் கூட அங்கே யாருக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க? ரெண்டும் ஒரே டைமில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்லையும் அந்த படம் ரிலீஸ் ஆகுது, மலையாளத்தில் ரிலீஸ் ஆகுது. அப்படிங்கும்போது தமிழில் அந்த படம் மலையாள படம் தான், மலையாளத்தில் அது தமிழ் படம் தான். அப்படிங்கும்போது அந்த க வேரியேஷன் தான் பார்ப்பாங்க. தேட்டர் ஷேரிங்கில் தான் கொஞ்சம் சிக்கல் வரும். எந்த படத்துக்கு எவ்வளோ தேட்டர் கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது வீரதீர சூரனை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஸ்க்ரீனிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த மாதிரி இது அமரன் படத்தை பார்த்துட்டு அவர் டேரக்டர் கூப்பிட்டு பாராட்டினார். அந்த மாதிரி பாராட்டுவதற்கு வந்து தயங்கவே மாட்டார். அது அதுவும் இல்லாமல் அவர் சமகால நடிகர்கள் மோகன்லால், ரஜினி, கமல் இவங்கெல்லாம் அந்த சமகால நடிகர்கள். அவர் ரொம்ப பார்த்துருக்காரு, ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிருக்கு அப்படின்றதால கூப்பிட்டு அவர் பாராட்டியிருக்காரு. அவர் பாராட்டினதுலேயும் உள்ள ஒரு அர்த்தம் இருக்கும். ஏன்னா அது ஒரு மார்க்கெட்டிங்க்கு பயன்படலாம். ஒருவேளை மோகன்லால் அவர்கள்ட்ட கொடுத்து இங்கே பார்க்க சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக இவராக த தன்னிச்சையாக பார்த்து போட்டிருக்க மாட்டார்.
பிரபுதேவா அவர்கள் சமீப காலத்துல திருப்பதிக்கு பயணம் போயிருக்காரு அவங்க குழந்தைகளோட. அவர் பெண் குழந்தை பிறந்தப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் சினிமா விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ இந்த பயணமுமே அவர் கொஞ்சம் கொஞ்சமா விலகிறதுக்கான காரணமா இருக்குமா?
இல்லை, அப்படி கிடையாது. விலகணும்னா இப்போ உடனே விலக மாட்டார். இப்போ ஆல்ரெடி சங்கர் பையனை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் வந்துட்டு ரெண்டு மூணு படங்களை கோரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்காரு. ஹிந்தி படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. டான்ஸராகவும் பார்த்துட்டாரு, டான்ஸ் மாஸ்டராகவும் பார்த்துட்டாரு, ஆக்டராகவும் சக்ஸஸ் ஆகிட்டாரு, டேரக்டராகவும் சக்ஸஸ் பண்ணிட்டார். அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு ஒரு சலிப்பு வரும். ஏன்னா லாங்காக நம்ம போயிட்டோம் அப்படின்னு ஒரு கேப் எடுத்துக்கிறோம்னு நினைப்பார். பட் அந்த ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்க முடியாது. தமிழ்நாட்டிலே மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஒரு நூறு ஆயிரத்தி நானூறு ஸ்க்ரீன் தான் இருக்குது, ஆயிரத்தி நானூறு தேட்டர் தான் இருக்குது. அப்படிங்கும்போது தேட்டர் கிடைக்காது இல்லையா? அதுவும் அவர் நிறையா ஸ்க்ரீன் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது ஒரு சிக்கல் இருக்குது. ரெண்டாவது அதை தள்ளி வைக்கலாங்கிறது தான் அவங்க பிளான். அதனால் இப்போ அந்த படத்தை தள்ளி வச்சுருக்காங்க. கன் கன்ஃபார்மாக இட்லி கடை வந்து தள்ளி போகுது.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோகன்லால் வெர்சஸ் விக்ரம் அந்த படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி. மோகன்லால் படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விக்ரம் சாருக்கு வந்து தேட்டர் கிடைக்குமா? படம் வெற்றி பெறுமா சார்?
இல்லை, வீரதீர சூரன், எம்புரான் இந்த ரெண்டு படமும் ஒரே நேரங்களில் வரதா இருந்திருக்கு. பட்டு வீரதீர சூரனை பொறுத்த வரைக்கும் ஒரு டைரக்டான தமிழ் படம், அது நம்ம அதை முதல்ல நோட்டீஸ் பண்ணணும். என்ன தான் வந்து மோகன்லால் படமாக இருந்தாலும் அது ஒரு டப்பிங் படம் தான். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது தேட்டர் கிடைக்கிறதுல என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, இந்த படம் ஆல்ரெடி டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி தள்ளி போச்சு. அப்படிங்கும்போது வீரதீர சூரனுக்கு அதிகமான தேட்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த இதுக்கு கொஞ்சம் கம்மியான தேட்டர் தான் கிடைக்கும். தேட்டர் ஷேரிங்கில் இப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அது எந்தெந்த படத்துக்கு எவ்வளோ தேட்டருங்கிறது ஒன்றும் கொஞ்ச நாளில் தெரிய வரும்.
மலையாள இண்டஸ்ட்ரியில பொறுத்தவரையும் மோகன்லால் சார் வந்து அதிகமா நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா? விக்ரமோட படமும் அங்க கேரளால ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கேரளாலையுமே அவருக்கு சிக்கல் இருக்கும் இல்லையா?
இல்லை, எப்படி நம்ம மகா மோகன்லால் வந்து தமிழில் வந்து வேற ஒரு ஸ்டேட் நடிகரோ அது மாதிரி விக்ரம் அங்கே ஒரு மலையாளத்தில் அவர் வேற ஒரு தமிழ் சேர்ந்த ஒரு நடிகர். அப்போ அங்கே யாருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க கேரளாவில்னா மோகன்லால் படத்தை இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இங்கே தமிழில் யார் இப்போ இந்த யாருக்கு படத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்கன்னா விக்ரம் படத்தை தான் கொடுப்பாங்க. ஏன்னா டேரக்டான தமிழ் படம், அந்த டேரக்டர் ஆல்ரெடி ப்ரூஃப் பண்ணி சேதுபதி சித்தா மாதிரி ஹிட் ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர். இந்த படத்துக்கு நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்குது, வந்த டீசராக இருக்கட்டும் பாட்டாக இருக்கட்டும் எல்லாமே ஒரு பெரிய ஹைப் கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த படத்துக்கு மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படிங்கும் போது ரெண்டு பார்ட்டாக வருது. செகண்ட் பார்ட் ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் ஃபஸ்ட் பார்ட் அப்புறம் ரெண்டாவது ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. விக்ரமுக்கு அங்கே கேரளாவில் ஒரு ஆடியன்ஸ் இருந்தாலும் கூட அங்கே யாருக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க? ரெண்டும் ஒரே டைமில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்லையும் அந்த படம் ரிலீஸ் ஆகுது, மலையாளத்தில் ரிலீஸ் ஆகுது. அப்படிங்கும்போது தமிழில் அந்த படம் மலையாள படம் தான், மலையாளத்தில் அது தமிழ் படம் தான். அப்படிங்கும்போது அந்த க வேரியேஷன் தான் பார்ப்பாங்க. தேட்டர் ஷேரிங்கில் தான் கொஞ்சம் சிக்கல் வரும். எந்த படத்துக்கு எவ்வளோ தேட்டர் கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது வீரதீர சூரனை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஸ்க்ரீனிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அந்த படத்தை வந்து நம்ம ரிலீஸுக்கு தள்ளி தள்ளி போனதுனால இப்போ அதிகமான ஸ்க்ரீனிங் அங்கே புக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எம்புரான் படத்திற்காக ட்ரைலரை பார்த்துட்டு ரஜினி சார் அவர்கள் வந்து ட்விட்டர்ல கமெண்ட், அதாவது வாழ்த்து தெரிவிச்சிருக்கார் இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் பாராட்டுறதுல வந்து குறைய வைக்க மாட்டார். அவருக்கு பிடிச்சிருந்ததுன்னா யாரையும் கூப்பிட்டு உடனே பாராட்டுவார். சமீபத்தில் டிராகன் டைரக்டர் கூப்பிட்டு பாராட்டினார், லப்பர் பந்து டைரக்டர் கூப்பிட்டு பாராட்டினார், அப்புறம் கண்ணும் கண்ணும் கொள்ளை இடத்துல அந்த தேசிய பெரியசாமியை கூப்பிட்டு பாராட்டினார். இந்த மாதிரி இது அமரன் படத்தை பார்த்துட்டு அவர் டைரக்டர் கூப்பிட்டு பாராட்டினார். அந்த மாதிரி பாராட்டுவதற்கு வந்து தயங்கவே மாட்டார். அது அதுவும் இல்லாமல் அவர் சமகால நடிகர்கள் மோகன்லால், ரஜினி, கமல் இவங்கெல்லாம் அந்த சமகால நடிகர்கள். அவர் ரொம்ப பார்த்துருக்காரு, ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்கு. அப்படின்றதால கூப்பிட்டு அவர் பாராட்டியிருக்காரு. அவர் பாராட்டினதுலேயும் உள்ள ஒரு அர்த்தம் இருக்கும். ஏன்னா அது ஒரு மார்க்கெட்டிங்க்கு பயன்படலாம். ஒருவேளை மோகன்லால் அவர்கள்ட்ட கொடுத்து இங்கே பார்க்க சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக இவராக த தன்னிச்சையாக பார்த்து போட்டிருக்க மாட்டார். தன்னிச்சையாக பார்த்து வாழ்த்து வர தமிழ் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, இவர் தன்னுடைய நண்பர், நீங்கள் பாருங்கன்னு அமைச்சிருப்பாங்க. பார்த்துட்டு அது ஒரு கேட்டசிக்கு அவர் வாழ்த்து போட்டிருப்பாங்க. அதையும் வந்து பப்ளிசிட்டிக்காக பயன்படுத்திக்கிறாங்க.
இல்ல, பிருத்திவிராஜ் சார் போயிட்டு ரஜினி சார் படம் பத்தி சொல்லியிருக்காரு. பட் ஆனா அவருக்கான டேட் இல்லாத அப்படின்றனால வந்து படம் வந்து எதுவுமே சைன் பண்ணலையா. ஸோ அதுக்காக பார்க்க போய் தான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை, அது அது கோஇன்சிடெண்ட்டாக பார்க்க போய் பட் சொல்லணும்னு அவசியம் இல்லையே, ட்விட்டரில் போடணும் அவசியம் இல்லையே. அப்போ அவங்க சொல்லியிருப்பாங்க படம் யூனிட் வந்து இந்த மாதிரி. ஏன்னா செலிபிரிட்டிஸ் படத்தை பார்த்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு படத்துக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டு தான், பிஸ்னஸ் தான். அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தை அப்படி தான் பயன்படுத்திருக்காங்க.
பிரபுதேவா அவர்கள் சமீப காலத்துல திருப்பதிக்கு பயணம் போயிருக்காரு அவங்க குழந்தைகளோட. அவர் பெண் குழந்தை பிறந்தப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் சினிமா விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ இந்த பயணமுமே அவர் கொஞ்சம் கொஞ்சமா விலகிறதுக்கான காரணமா இருக்குமா?
இல்லை, அப்படி கிடையாது. விலகணும்னா இப்போ உடனே விலக மாட்டார். இப்போ ஆல்ரெடி சங்கர் பையனை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் வந்துட்டு ரெண்டு மூணு படங்களை கோரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்காரு. ஹிந்தி படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சில படங்கள் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ உடனே பண்ண மாட்டார். ஃப்யூச்சரில் நான் சினிமா விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவேன் அப்படின்றார். அவரும் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக சினிமாவில் ஆடிட்டு இருக்காரு, டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, டான்ஸராக இருந்திருக்காரு, டான்ஸ் மாஸ்டராக இருந்திருக்காரு, அப்புறம் நடிகராக இருந்திருக்காரு, அப்புறம் டேரக்டராகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு சலிப்பு ஏற்படும்ல. ரொம்ப நான் ஒரு முப்பது வருஷம் ட்ராவல் பண்ணிட்டோம், பதினேழு பதினெட்டு வயசுலேயே நடிக்க டான்ஸ் ஆட வந்துட்டார், அப்புறம் மாஸ்டர் ஆகிட்டார். அப்படிங்கும்போது ஒரு லாங் ட்ராவல் பண்ணிட்டோம், ஒரு சலிப்பு எல்லாமே பார்த்துட்டாரு சினிமாவில். டான்ஸராகவும் பார்த்துட்டாரு, டான்ஸ் மாஸ்டராகவும் பார்த்துட்டாரு, ஆக்டராகவும் சக்ஸஸ் ஆகிட்டாரு, டேரக்டராகவும் சக்ஸஸ் பண்ணிட்டார். அப்படிங்கும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சலிப்பு வரும். ஏன்னா லாங்காக நம்ம போயிட்டோம் அப்படின்னு ஒரு கேப் எடுத்துக்கிறோம்னு நினைப்பார். பட் அந்த ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காருன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்க முடியாது. ஒரு ஃப்யூச்சரில் வச்சிடலாம், ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து நம்ம சினிமா வந்து கொஞ்சம் கொஞ்சம் விலகலாம் அப்படின்றாங்க. இப்போதைக்கு பரபரப்பாக தான் இருக்கிறாரு. இப்போ சங்கர் படத்தினுடைய சங்கர் பையன் நடிக்கக்கூடிய படத்தினுடைய டைரக்ஷனுக்குள்ள வேலையெல்லாம் கூட அவர் நடத்திட்டு இருக்காரு.
சிரஞ்சீவி சாருக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து வழங்கியிருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, வாழ்நாள் சாதனையாளர் விருது ஒவ்வொரு மாநிலத்திலையும் கொடுக்கக்கூடிய விருது தான் அது. அதாவது அந்த மாநிலங்களில் நீண்ட நாள் சினிமாவிலேயோ ஏதாவது ஒரு துறையிலையோ சாதனை பண்ணக்கூடிய சாதனையாளர் கொடுப்பாங்க. சிரஞ்சீவியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், நாற்பத்தஞ்சு நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக இன்றைக்கும் அங்கே ஒரு பெரிய மார்க்கெட் உள்ள ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். அப்போ சினிமா துறையில் ஒரு சாதித்த ஒரு சாதனையாளர் அப்படிங்கிற கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அது சரியான இதாக தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா இந்தியாவிலே அவருக்கு தான் முதல் தடவை இந்த விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. வாழ்நாள் சாதனையாளர் நிறையா இருக்கிற நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. சில டேட்டாஸ் எடுத்தால் தெரியும், நிறைய கொடுத்துருக்காங்க.
ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிற இட்லி கடை மூவி வந்து ரிலீஸ் டேட் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. குட் பேட் அக்லி படம் இருக்கனால தான் இந்த ரிலீஸ் டேட் தள்ளி போகுதா?
கண்டிப்பாக அதான் தள்ளி போகுது, வேறு ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலேயே இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்க்ரீனுக்கு மேலே ரிலீஸ் பண்ணக்கூடிய முதல் படம் குட் பேட் அக்லி தான். இது வரைக்கும் எந்த படமுமே அவ்வளோ ஸ்க்ரீன் பண்ணலை. இப்போ வரைக்குமே எண்ணூறு ஸ்க்ரீன் வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை இன்க்ரீஸ் ஆகி ஆகி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன் வரைக்கும் இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ இப்போ தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த கிராமத்துலேயும் சரி, எந்த மல்டிப்ளெக்ஸ்லேயும் சரி, எந்த சிங்கிள் ஸ்க்ரீன்லேயும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த குட் பேட் அக்லியை பார்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. ஒரு பெரிய லெவலில் ப்ரொஜெக்ஷனில் இறங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது இட்லி கடையும் அதே நேரத்தில் வந்துச்சுன்னா தேட்டர் கிடைக்காது. தமிழ்நாட்டிலே மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஒரு நூறு ஆயிரத்தி நானூறு ஸ்க்ரீன் தான் இருக்குது, ஆயிரத்தி நானூறு தேட்டர் தான் இருக்குது. அப்படிங்கும்போது தேட்டர் கிடைக்காது இல்லையா? அதுவும் அவர் நிறையா ஸ்க்ரீன் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது ஒரு சிக்கல் இருக்குது. ரெண்டாவது அதை தள்ளி வைக்கலாங்கிறத அவங்க பிளான். அதனால் இப்போ அந்த படத்தை தள்ளி வச்சுருக்காங்க. கன் கன்ஃபார்மாக இட்லி கடை வந்து தள்ளி போகுது.
விஜய் சாரோட ஜனநாயகன் படப்பிடிப்பு வந்து நிறுத்தப்பட்டிருக்கு, எதனால சார்?
இல்லை, ஜனநாயகன் படத்தை பிடிப்பு நிறுத்தப்பட்டதாக ஒரு தகவல் போச்சு. கொஞ்சம் நேரம் அப்புறம் நம்மளும் விசாரிக்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே அந்த படத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய டெக்னீஷியன்ஸோடைய பேட்டா கொடுக்காம நிப்பாட்டியிருக்காங்க. அது பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் அந்த படத்தை இப்போ ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியில் அவங்க நிறையா நிறுவனங்கள்லாம் நடத்திருக்காங்களோ, அதில் ஒரு ரைடு நடந்ததில் அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கிறதுனால பேட்டா கொடுக்க முடியாமல் ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறாங்க. அதனால் அந்த இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பேட்டா கொடுக்காம முடியாமல் போச்சுன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபா பேட்டானா கூட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு ஒரு ஒரு பெர்சனுக்கு. ஒரு படத்துக்கு குறைஞ்சபட்சம் எழுபது டு எண்பது பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இவ்வளோ பேருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு சம்பளம் இல்லாமல் அவங்க வேலை பார்க்க முடியாது. வேறு அடுத்து வழி இல்லாமல் அடுத்து இந்த அந்த ஃபினான்ஷியலாக இருக்கக்கூடிய சிக்கல் தீர்த்துட்டு ஆரம்பிப்போங்கிறதுக்காக படத்தை இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இது கேட்டவொடனே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா ஒரு பெரிய ஸ்டாருடைய படம், அடுத்து அரசியலுக்கு வர வந்திருக்கிறாரு, கடைசி படம் அப்படிங்கும்போது அந்த படத்தை வந்து பேட்டா கொடுக்க முடியாமல் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் பெரிய ஷாக்கிங்கான ஒரு செய்தி.
அவரோட கடைசி படம்
விசாரித்து பார்க்குறப்ப மேலும் மேலும் நிறைய தகவல் சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு நாள் இப்போ நம்ம முடிஞ்சிடும், நான் அடுத்த வாரத்தில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்திருக்காங்க போல. சொல்லிட்டே இருந்தால் இப்போ இருபத்தி ரெண்டு நாள் வரைக்கும் வந்து இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே நம்மளால் தாங்க முடியாது அப்படிங்கிறனால ஒரு ஒரு கட்ச ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி போயிடுவாங்க அப்படின்றத தெரிஞ்சு தான் இவங்களே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அது ஸ்ட்ரைக்காக மாறி போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணிட்டாங்கன்னா அது ரொம்ப வேறு மாதிரி அரசியல் ரீதியாகவும் அவருக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துரும்.
ரைடெல்லாம் போனனால தான் படம்லாம் முடக்கியிருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், அந்த நிறுவனத்துக்கு போயிருக்காங்க, அதுக்கும் பொலிட்டிக்கலாக எந்த விதமான கனெக்ஷன் கிடையாது. அந்த நிறுவனம் ஆல்ரெடி சரியாக வந்து ஏதாவது ஐடி ஃபைல் பண்ணாமல் இருந்திருக்காங்க. அதில் ரைட் பண்ணதில் அவங்க இந்த ஒரு சிஸ்டம் கன்சர்னாக சினிமாவும் பண்ணுறாங்க, நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு சிஸ்டம் கன்சர்னாக சினிமாவும் பண்ணுறாங்க. இப்போ அந்த லிங்க்கில் தான் இந்த லாக் லாக் பண்ணியிருக்காங்க, அப்புறம் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வர்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஹீரோ வந்து அதை அண்டர்டேக் பண்ணுவாங்க. ஏன்னா நான் நாம் தான் நடிக்கிற படம் நமக்கு பேர் வந்துட கெட்ட பேர் வந்துடக்கூடாது, என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அண்டர்டேக் பண்ணுவாங்க. பட் விஜய் இது வரைக்கும் அதை எதுவும் பண்ணல. ஏன்னா இதே விஜயகாந்தாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த நடிகராக இருந்தாலும் சரி, சரி நீங்கள் இது வரைக்கும் செலவு பண்ண காசை நீங்கள் வாங்கிக்கோங்க, நான் இதை வந்து அண்டர்டேக் பண்ணுறேன் அப்படின்னு இவங்க அண்டர்டேக் பண்ணி முடிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் வரைக்கும் பேட்டாவே போகாமல் ஒரு படம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா விஜய் எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தார் அப்படிங்கிறதே பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.